தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ பெண்கள் வந்து ஆள்காட்டி விரல குங்குமம் வைக்கணுங்களா, அதாவது இந்த விரல குங்குமம் வைக்கணுமா, இல்லை மோதிர விரல குங்குமம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்க அப்படிங்க. ஸோ ஆள்காட்டி விரல ஆண்கள் வேறு பெண்கள் வேறு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆண் பெண் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரலால் தான் வந்து குங்குமம் வைக்கணுங்க. ஒரு பழமொழி சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, குட்டுப்பட்டாலும் மோதிர விரலில் குட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுபோல் அந்த மோதிர விரலில் நம்ம குங்குமம் வச்சுக்கும் போது நம்மளுக்கு அந்த ஐஸ்வர்ய நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலத்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அந்த குங்குமம் பொட்டு அந்த மாதிரி வைக்கிறாங்க. புருவத்துக்கு மத்தியில் வைக்கிறாங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல வைக்கக்கூடாதுங்க. உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற கடவுள்களை போய் பாருங்கள், எல்லாமே இந்த புருவத்துக்கு மேலே இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் குங்குமம் வச்சுருப்பாங்க. சிவனுக்கு முக்கண் இருப்பது போல் நமக்கும் அங்கே ஒரு கண் இருக்குங்க, நெற்றிக்கண் அப்படின்னு சொல்கிற கண்ணு நான் ஒன்று இருக்குது. அது திறந்து விடக்கூடாதுங்க, கோபங்கள் அதிகமாகும். ஸோ அதை அடித்து வைக்கணுங்க. அதுக்கு தான் அந்த இடத்துல திலகம் வைக்கும் போது நமக்கு அந்த கோப ஆவேசமான வார்த்தைகள் வந்து குறைச்சி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மோதிர விரலுக்கு அனாமிகா அனாமிகா அப்படின்னு ஒரு பேர் உண்டுங்க. அந்த மோதிர விரலால் நெற்றியில் திலகமிட்டு கொள்ளும்போது இந்த நான் என்கின்ற அகம்பாவம் அழிந்து நாணம் பிறக்கிற நிலைகள் உண்டாகலாமா. ஸோ அப்போ அந்த ஒரு சாந்தத்தை வந்து இயற்கையாகவே உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாருங்களாமா. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.